சேலம் மாவட்டம் ஏற்காடு தலைச்சோலை கிராமத்தில் அஞ்சல் துறையினர் யோகா செய்தனர். கடல் மட்டத்தில் இருந்து ஆயிரத்து நானூறு மீட்டர் உயரத்தில் நடைபெற்ற இந்த யோகாசன நிகழ்ச்சி குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
சர்வதேச யோகா தினம் இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. உலகிற்கு இந்தியா அளித்த கொடையான யோகா தினத்தையொட்டி கோடிக்கணக்கான மக்கள் யோகாசன பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். சர்வதேச யோகா தினத்தையொட்டி சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்டம் சார்பில் சிறப்பான முன்னெடுப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. சேலம் மாவட்டத்தில் உள்ள சுற்றுலாத்தலமான ஏழைகளின் ஊட்டி ஏற்காட்டிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தலைச்சோலை கிராமத்தில் அஞ்சல் துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் யோகாசன பயிற்சியில் ஈடுபட்டனர். கடல் மட்டத்தில் இருந்து ஆயிரத்தி நானூறு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள தலைச்சோலை அண்ணாமலையார் கோவில் வளாகத்தில் நடைபெற்ற இந்த யோகாசன நிகழ்ச்சியில் அஞ்சல் துறை அலுவலர்கள், அஞ்சல்காரர்கள் என ஏற்காட்டில் உள்ள இருபத்தி இரண்டு அஞ்சலகங்களை சேர்ந்த பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ச்சியான பணிகளில் ஈடுபடும் போது யோகாசனம் மற்றும் மூச்சு பயிற்சியால் கிடைக்கும் புத்துணர்ச்சி பணி மேம்பாட்டினை தருவதாக கூறுகிறார் சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்ட துணை கண்காணிப்பாளர் பரமேஸ்வரன்.
இன்று உலக யோகா தினத்தை முன்னிட்டு ஏற்காடு மலையில் சுமார் ஆயிரத்தி நானூறு மீட்டர் உயரத்தில் நாங்கள் இன்று யோகா செய்து கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். இதில் ஏற்காடை ஏற்காடு ஒண்டிக்கடையை சுற்றியுள்ள அனைத்து அஞ்சலகம் சுமார் இருபத்தி ரெண்டு அஞ்சலகத்தை சேர்ந்த ஊழியர்கள் அனைவரும் இங்கே வந்து இன்றைக்கி யோகா காலையில் வந்து யோகா செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் தினம் தினம் வந்து நூற்றுக்கணக்கில் மக்களை வந்து சந்தி சந்திச்சிட்ருக்கோம். அந்த மக்களெல்லாம் எங்களை பார்த்து யோகா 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 செய்து பலனடைவார்கள் என்று நம்புகிறோம்.
தரையில் இருப்பது போன்ற தட்பவெட்பநிலை மலைவாச ஸ்தலங்களில் இருக்காது. மேடு பள்ளம், சாலையில்லாத இடங்கள் என சவால்கள் நிறைந்த நிலையில் ஏற்காட்டில் மலை கிராமங்களில் நெடுந்தூரம் நடந்து சென்று தபால்களை பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்கும் பணியில் அஞ்சல் துறையினர் அயராது ஈடுபட்டு வருகின்றனர். உடலுக்கும் மனதுக்கும் ஒரு சேர மகிழ்ச்சி அளிக்கும் யோகா பயிற்சி தங்களுடைய கடினமான பணியை எளிமையாக்கி இருப்பதாக மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர் அஞ்சல் துறையினர். சர்வதேச யோகா தின விழா அஞ்சல் துறை சார்பில் மிகச்சிறந்த முன்னெடுப்புடன் தலைச்சோலையில் இன்று நடைபெற்றது. கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி நானூறு மீட்டர் உயரமுள்ள இந்த பகுதியில் அஞ்சல் ஊழியர்கள் யோகாசனம் செய்து அசைத்தனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலம் மாவட்டம் ஏற்காடு தலைச்சோலையிலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.